அறக்கட்டளையை சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இந்த அறக்கட்டளை என்பது கேப்டன் என்ற அந்த ஒற்றை சொல். கேப்டன் அப்படிங்கிறது வந்து இப்போ அரசியல், அத்தனை அரசியல்களும் இருக்கட்டும், மாற்றுக் கட்சி தோழர்களும் சரி, கேப்டனை பிடிக்காது, அவர் சரியில்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அது அரசியலுக்கு அப்பாற்பட்டு கேப்டனை போல் இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுமே வந்து இந்த உதவி செய்யணும் அப்படிங்கிறது என்னோடய வேண்டுகோள். ஏன்னா அது கேப்டன் சொல்லி கொடுத்ததை தான், இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே. நம்மளால் முடிஞ்சது. அண்ணன் சாகுல் ஹமீது அவர்கள் சொன்னாங்க, ஒரு உதவி என்பது வந்து நம்ம போய் பணத்தை கொட்டுறது கிடையாது. ஒரு சின்ன ஒரு ரோட்டில் போகும்போது கல்லாக முள்ளாக கிடந்தா எடுத்து போட்டாலே ஒரு சமூக அக்கறை வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுபோல் தான் நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்து இந்த கேப்டன் அறக்கட்டளை போல் நீங்களும் வரணும். அதே போல் இந்த கேப்டன் அறக்கட்டளை பற்றி சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு உழைப்பு, அது தனி நபர் கிடையாது, ஒரு ஒட்டுமொத்தம் அந்த அறக்கட்டளை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரோட உழைப்பு தான் இந்த நிதி உதவிகள், பொருள் உதவிகள் அத்தனையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து 50 பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் இருந்தாலும் அந்த உதவி செய்வ குணம் கொண்ட அந்த அத்தனை உறவுகளும், ஏன்னா 100, 200, 1000, 5000 வரைக்கும் இன்றைக்கி கொடுத்து அதில் சிறப்பான முறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும், அதாவது ஒரு சில நேரத்தில் பணம் கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். அதனால் இந்த அத்தனை உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் அவங்க பாதம் தொட்டு நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்ன காரணம்னா, ஒரு உதவி அவங்க இல்லை அப்படின்னா இந்த உதவியில் செய்ய முடியாது. கிட்டத்தட்ட 4 வருஷம் நம்ம போன கேப்டன் பிறந்த நாளுக்கு நாகர்கோயிலில் நடமாடும் டீ கடை வச்சு கொடுத்தோம். ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்களுக்கு வந்து ஒரு முதுகு தண்டுவடம் கிடையாது. அவங்களுக்கு வந்து 3 சைக்கிளில் போய் டீ விற்கிறதுக்காக நடமாடும் டீ கடை வச்சு கொடுத்தோம். அதுக்கு அடுத்தபடியாக அதே முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடாது, தற்போது அரியமான் பீச்சில் கடை போட்டிருக்காப்புல. அவருக்கு வந்து சுயதொழில் ஆரம்பிப்புக்காக இந்த சேவு மிச்சரு பேக்கிங் பண்ணுற மிஷினு எல்லாமே அவருக்கு எடுத்து கொடுத்து நம்ம அவருக்கு இன்றைக்கும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அதுக்கு அடுத்தபடியாக தம்பி பாலா, சாயல்குடியை சேர்ந்த பாலா அவர்களுக்கு ஒரு கடை வச்சு கொடுத்துருக்கோம். கடை வைக்க முடியாட்டாலும் அதற்கான பொருள் வாங்குவதற்கு எங்களால் இந்த அறக்கட்டளை சார்பாக முடிஞ்ச சிறு உதவி செய்தோம். இந்த ஆண்டு அண்ணன் திரு சிக்கல் ஹக்கீம் அவர்களுக்கு எங்களால் முடிஞ்ச சிறு உதவி செஞ்சுருக்கோம். இப்படி இன்னும் இதை விட நாங்கள் பெருசாக செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட 72, அதாவது ஒரு நாள் 3 வேளை உணவு கொடுப்போம் ஆசிரமங்களுக்கு, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு. அதே போல் 72 இடங்களில் நாங்கள் 3 வேளை சாப்பாடு கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு முழுவதும்.
நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் 72 இடங்களில் இது வரைக்கும் 3 வேளை சாப்பாடு கொடுத்துருக்குறோம். 25 இடங்களில் ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துருக்குறோம் நம்ம தமிழ்நாடு முழுவதுமே. அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே பாதிப்பு, இன்றைக்கி ஒரு சின்ன பாதிப்பு எங்கள் உங்களுக்கு உங்கள் உதவி வேணும் அப்படின்னு நம்மளை நாடி வர்ற அத்தனை உறவுகளுக்கும், அதாவது அத்தனைன்னா எல்லாத்துக்குமே கொடுத்துட முடியாது. அது யார், இந்த உதவி நம்ம செஞ்சால் அது கரெக்டாக இருக்குதா, இவங்களுக்கு நம்மகிட்ட கேட்குறாங்க இந்த உதவி கொடுத்தா இவங்க கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் எண்ணற்ற உதவி கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட மருத்துவ சிகிச்சைக்கு நாங்கள் எவ்வளோ இந்த அறக்கட்டளை சார்பாக நாங்கள் உதவி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதுல பெருமிதம் கொள்கிறேன். இது தனிநபர் யாருமே கிடையாது. ஒவ்வொரு உறவுகளும் அவ்வளோக்குள்ள சிறப்பாக செயல்படுறாங்க. அந்த அத்தனை உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் நான் நன்றியை தெரிவிக்கிறேன். அதே மாதிரி தற்போது இருக்கக்கூடிய பொருளாளர் கண்ணன் மிக சிறப்பான முறையில் அந்த எவ்வளோ பணம் வந்தாலும் சரி, அதற்கான வரவு செலவில் ஒரு ரூபா ஒரு ஆள் போட்டாலும் சரி, அதை உடனடியாக தளத்தில் தெரிவித்து அதற்கான வரவு செலவுகளை கொடுத்து இன்றைக்கி சூப்பராக கொண்டு போய் இருக்கக்கூடிய முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய சகோதரர் கண்ணன் அவர்கள். அதே போல் தான் இப்போ பேர் பண்ணோம்னா எல்லா பேரையும் சொல்லணும். அதனால் அத்தனை உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் என்னோட நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு, அதே போல் வருகை தந்த சிறப்பு அழைப்பாளராக இருக்கக்கூடிய அருமைக்குரிய சகோதரர் அண்ணன் JL Shahul Hameed அவர்களுக்கும், அருமைக்குரிய அக்கா, நான் கேட்ட உடனே தம்பி எத்தனாம் தேதி 28ஆம் தேதி சொன்னேன், உடனே வரேன், எந்த ஒரு இதுவுமே பேசவே இல்லை. நீங்கள் கூப்பிட்டு நான் கண்டிப்பாக உடனே வரேன். அண்ணன் தான் ரெண்டு பேருமே கேட்ட உடனே 28ஆம் தேதியா கேப்டனுக்கா வாரேன், எங்கே வைக்கிங்க என்ன ஏது, நான் கண்டிப்பாக வாரேன் அப்படின்னாங்க. அவங்க கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க, நமக்காக இந்த ஃபங்க்ஷனுக்காக மட்டும்தான் வந்திருக்காங்க. மற்ற எல்லாருமே நம்ம ராமநாத அண்ணன் திருப்பூர்லேருந்து வந்த மாதிரி அவங்க கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க. நேற்று நைட்டு 11 மணிக்கு கிளம்பி. அப்போ இந்த கேப்டன் மீது பற்று தான், கேப்டன் மீது நம்ம செய்யக்கூடிய அந்த ஆர்வம் தான் அவங்களை இங்கே வர வச்சிருக்கு. அதனால் இங்கே வருகை தந்த அருமைக்குரிய அக்கா பனைமர தாரகை EL பிரதீஜின் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் உடன் வந்த PRO அக்கா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாய்ப்பினை வழங்கிய மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளைக்கும் இந்த சிக்கல் பகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழக உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த அத்தனை உறவுகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.